ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் -ஸ்ரீபகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: ராமகிருஷ்ண விவேகானந்தரை தொட்டவுடனேயே அவர் உண்மையை உணர்ந்துட்டார், பரவச நிலையை அடைஞ்சிட்டார். அது முடியுமா? பதில்: ராமகிருஷ்ணன் எல்லாத்தையும் அதுக்காக தொடலையே. அவர் என்ன ஆத்மாவை புதுசாவா கொண்டு வந்தார்? விவேகானந்தர் பக்குவமா இருந்தார். முன் பிறப்புகளிலேயே சாதனம் எல்லாம் முடிச்சிருப்பார். பக்குவிகளுக்குத்தான் அது நிகழும். கேள்வி: எல்லோருக்கும் அந்த அதிசயத்தை செய்ய முடியாதா? பதில்: அவ பக்குவமா இருந்தா செய்யலாம். பக்குவம் தான் முக்கியம். பலசாலி தீனனை அடக்கிடுவான். அப்படியே பலமான மனசு தீனமான மனசை அடக்கிடும். அதுதான் இந்த விஷயத்திலே நடக்கிறது. ஆனா அது தற்காலிகம்தான். அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் விவேகானந்தர் ஏன் சும்மா இருக்கல, ஏன் அலையறார்? ஏன்னா அது தற்காலிகம்தான். கேள்வி: மனதை எப்படி ஹிருதயத்திலே இருத்துறது? பதில்: மனம் வெளிப்படும் போது தன்னையே தான் பரந்த உலகமா பார்க்கறது. வெளிப்படாம இருந்தா தன்னுடைய சுவாப ஸ்திதியிலேயே இருக்கும். அதுக்கு பெயர்தான் ஹிருதயம். ஹிருதயத்திலே இருக்கிறதுனா எந்த சலனமும் இல்லாம இருக்கிறது. ஹிருதயம்தான் உள்ள பொருள், சத்தியம். மனம் அதிலே ஏற்படுற தோற்றம். இந்த தோற்றத்து மேலே விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கிறது தான் ஹிருதயத்திலே இருக்கிறது. ஆனா மனுஷன் தன்னை உடம்போட சம்பந்தப்படுத்திக்கிறதாலே அவன் உலகத்தை தன்னிலே இருந்து அந்நியமா பார்க்கறான். இந்த தப்பான பார்வை தன்னை யாருன்னு மறந்ததாலேயே ஏற்படுறது. அதனால அவனை யாருன்னு மறந்ததாலே தப்பான கருத்தையெல்லாம் விட சொல்ல வேண்டியதா இருக்கு. அவனை நீ யாருன்னு பாருன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன மெஞ்சறதோ அதாகவே எப்பவும் இரு இருன்னு சொல்றோம். அந்த நிலையில எந்த பேதமும் இல்லை, எந்த கேள்வியும் இல்லை. எல்லா சாஸ்திரங்களும் மனுஷனைத்தான் தன் மூலத்தை நோக்கி திருப்புறதுக்குத்தான் ஏற்பட்டிருக்கு. அவன் புதுசா எதையும் அடையிறது இல்லை. தவறான கருத்து நீங்கணும், தேவையில்லாத நினைப்பை விடணும். ஆனா இதை செய்யறதுக்கு பதிலா எதையாவது வித்தியாசமா நடக்கணும்னு நினைக்கிறான். அதிசயம் நிகழ்த்து வேலான்னு கேட்கறான். ஏன்னா ஆனந்தம் எங்கே இருந்தோ எப் வரப்போறதுன்னு நினைக்கிறான். அதுதான் தவறு. பேசாம சும்மா இருந்தாலே ஆனந்தம்தான். ஒருவேளை சும்மா இருந்தா ஆனந்தம் வராதுன்னு நினைக்கிறாளோ என்னமோ. அஞ்ஞானம்தான் இதுக்கு காரணம். இதுக்கு ஒரே சாதனை யாருக்கு இந்த கேள்வி எல்லாம் வரதுன்னு பாக்குறது தான். கேள்வி: காமத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? பதில்: உங்ககிட்ட ஏற்படுற காமம் யாரோடது கண்டுபிடிங்கோ. அது தெரிஞ்சா நீங்களும் பார்க்கற எல்லாமும் அதுதான்னு தெரியும். அப்போ அங்கே எதையும் கட்டுப்படுத்துறதுக்கு தேவையில்லை.
கேள்வி: நாம ரொம்ப அன்பு செலுத்துறவங்க இறந்துட்டா ரொம்ப துக்கமா இருக்கு. இதை எப்படி தவிர்க்கிறது? யார் மேலையும் அன்பு செலுத்த கூடாதா? பதில்: யாரோட சாபம் உயிரோட இருக்கிறவாளைத்தான் பாதிக்கிறது. துக்கம் இல்லாமே இருக்கணும்னா நாம உயிரோட இருக்கக்கூடாது, செத்துடணும். துக்கப்படுறவனை கொன்னுடுங்கோ, அப்புறம் துக்கப்பட ஒருத்தனும் இருக்க மாட்டான். இதுதான் ஒரே வழி, வேற வழி இல்லை. எல்லோரும் ஒரே ஆத்மான்னு தெரிஞ்செடுத்துன்னா எதை வெறுக்கிறது, எதை விரும்புறது? கேள்வி: ரவி மார்க்கம்னா என்ன, சந்திர மார்க்கம்னா என்ன, எது சுலபம்? பதில்: ரவி மார்க்கம்னா ஞானம், சந்திர மார்க்கம்னா யோகம். யோகிகள் உடம்புல எழுபத்தி இரண்டாயிரம் நாடி இருக்கிறதாகவும் அதையெல்லாம் சுத்தி பண்ணி சுழுமுனை நாடி திறந்து குண்டலினி சகஸ்ராரத்துக்கு போனா அமிர்தம் சொட்டும்னு சொல்றா. அதெல்லாம் மனக்கற்பனை. ஏற்கனவே மனுஷன் நொந்து உலகத்திலே குழம்பி திரியறான். இதுல இந்த யோக குழப்பம் வேறே. எல்லாம் எதுக்கு? ஒருத்தனை கற்பனைகளையெல்லாம் நீக்கி நினைப்பில்லாமல் சுத்த ஆத்மாவா இருக்க வைக்கிறதுக்குத்தானே. நேரே அதுக்கு போயிட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இருக்கிறது போராதுன்னு எதையாவது புது புது குழப்பங்களை ஏத்திக்கணுமா? டங்கன் கிரீன்லீஸ் என்பவர் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து சில சுலோகங்களை சொன்னார். ஒன்று, ஆத்மாவை சுத்த ஆகாசம் எங்கும் இருப்பது போல் உனக்குள்ளேயும் எல்லா வஸ்துக்கள் கிட்டேயும் பார். இரண்டு, வெட்கப்படாம ஒரு சண்டாளனையும் பசுவையும் கழுதையையும் ஒண்ணுதான்னு விழுந்து நமஸ்காரம் பண்ணு. மூன்று, நான்கிறது சரியா தொடங்காத வரைக்கும் எல்லாத்தையும் உடம்பாலையும் மனதாலையும் வணங்கு. நான்கு, சரியான ஞானத்தோட எல்லாத்தையும் பிரம்மமா பார். இது வந்துடுச்சுன்னா எல்லா சந்தேகமும் போயிடும். நீ ஆத்மாவா நிலைச்சுடுவே. என்னுடைய கேள்வி, ஆத்ம ஞானம் அடைய இதுதான் சரியான வழியா? இது எளிமையா இருக்கே. அதாவது எல்லாத்தையும் பிரம்மம்னு பார்க்கறது எளிமையா இருக்கு. அதை விட்டுட்டு நான் யாருன்னு விசாரம் எதுக்கு? பதில், எல்லாத்திலேயும் கடவுளை பார்க்கறதுக்கு நீங்க கடவுளை நினைக்கணுமா இல்ல வேண்டாமா? கண்டிப்பா நீங்க எல்லாத்திலேயும் கடவுளை பார்க்கணும்னா கடவுள் நினைப்பு மனதிலே எந்த நேரமும் இருக்கணும். கடவுளை எந்த நேரமும் நினைக்கிறது தியானமா மாயிடும். தியானம் ஞானத்துக்கு முந்தின நிலை. ஞானம் உங்ககிட்டே தான் ஏற்படும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்டே தியானம் இருக்கணும். நீங்க கடவுளை தியானம் பண்ணினா என்ன, உங்களை தியானம் பண்ணினா என்ன? விஷயம் ஒண்ணுதான், முடிவும் ஒண்ணுதான்.
ஆனா உங்களை விட்டு எங்கேயும் போக முடியாது. எல்லாத்திலேயும் கடவுளை பார்க்க விரும்புற நீங்க உங்ககிட்டே கடவுளை ஏன் பார்க்க மாட்டேங்கறேல்? எல்லோரும் கடவுள்னா அதிலே நீங்களும் சேர்த்துதானே. நீங்களே கடவுளுங்கிறப்போ எல்லோரும் கடவுளுங்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? ஆனா இந்த அபியாசத்திற்கு பார்க்கிறவன் ஒருத்தன் இருக்கணும், நினைக்கிறவன் ஒருத்தன் இருக்கணும். அவன் யார்? கேள்வி. சில சமயம் கவிதைகள், இசை, ஜபம், பஜன், அழகான நிலப்பரப்புகள், ஆத்மீகமாக வாழ்ந்தவங்க வாழ்க்கையை படிக்கும்போது மனம் தானாகவே ஏகமான உணர்வுக்கு போயிடுது. பகவான் சொல்ற ஹிருதயத்துல ஒடுங்கிறதுங்கிறது இந்த ஆழ்ந்த அமைதியான நிலைதானா? இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணா சமாதி சித்திக்குமா? முழுமையான ஞானம் ஏற்படுமா? பதில்: மனதுக்கு இசைந்த விஷயங்கள்லே ஆனந்தம் இருக்கிறது உண்மைதான். அது ஆத்மானந்தந்தான். அது புதுசு ஒன்றும் இல்லை. நீங்க ஆத்மாவிலே சில சந்தர்ப்பங்கள்ல ஒடுங்குறேன். அந்த ஒடுக்கம் அமைதியையும் ஆனந்தத்தையும் தர்றது. ஆனா அந்த ஆனந்தம் அந்த விஷயங்களோட அனுகூலமான சூழ்நிலையிலேதான் ஏற்படுறதுன்னு தவறா நினைக்கிறேன். உண்மையிலேயே சுகம் நம்மளோட சுவாபம். உங்களை அறியாமலேயே நீங்க அந்த சந்தர்ப்பங்களிலே ஆத்ம சுகத்தை அனுபவிக்கிறேன். நல்ல அறிவோட இந்த சுகத்தை அனுபவிச்சா அதுதான் ஞானம். நான் முழு அறிவோட ஹிருதயத்திலே ஒடுங்கிறதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி இல்லை. யாரோ ஒருவர் கேட்டார் கேள்வி, ஆத்மா ஏற்கனவே அடையப்பட்டே இருக்குதுன்னா சும்மா இருந்துட வேண்டியதுதானே, முயற்சி எதுக்கு பண்ணணும் சரதானா? பதில், எந்த முயற்சியும் பண்ணாம சும்மா இருக்க முடியும்னா ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடியலன்னா சும்மா இருக்கேன், ஆத்மா ஏற்கனவே அடையப்பட்டே இருக்குங்கிறதுலயே அர்த்தம் இல்லை. மற்றதை எல்லாம் முயற்சி பண்ணும்போது ஏன் ஆத்ம விஷயத்துல முயற்சியை விடணும்? திண்டுக்கல்லிலிருந்து வந்த இளைஞன் ஒருவன் கேட்டது கேள்வி, ஆத்ம விசாரணையை எங்கே செய்யணும்? குரு சந்நிதியிலே தான் செய்யணுமா? பதில், நான் எங்கே இருக்கோ அங்கே செய்யணும். கேள்வி, மக்கள் புருஷார்த்தத்தை அடையிறதுக்காக படாத பாடு படுறாங்க, அவங்க சரியான வழியிலே போகலேன்னு நினைக்கிறேன். பகவான் அபார தபஸ் பண்ணி மேலான ஸ்திதியை அடைஞ்சிருக்கீங்க.
பகவானும் எல்லோரும் அந்த ஸ்திதியை அடையணும்னு விரும்புறீங்க, அதுக்கு உதவுறீங்க. உங்களோட அபார தபஸ் எல்லோரையும் முக்திக்கு கூட்டி கொண்டு போயிடும். பகவான் பண்ணின மாதிரி எல்லாம் தபஸ் பண்ண தேவையில்லை. பகவானாலே எல்லோருடைய பாதையும் சுலபமாயிடுச்சு சரிதானே? பகவான் சிரித்து கொண்டே, அப்படின்னா எல்லோரும் எளிமையா அடைஞ்சிடுவாளே, அவாவாதான் உழைக்கணும். மைசூரில் இருந்து வந்திருந்த இளைஞன் ஒருவன் ஒரு துண்டு காகிதத்தை பகவானிடம் கொடுத்தான். பதிலுக்காக காத்திருந்தான். பகவான் காகிதத்தை திருப்பி கொடுத்தார். பதில், எல்லாரும் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், இல்லைன்னா நான் பெரிய ஆள் இல்லை. மீண்டும் ஒரு துண்டு சீட்டு கொடுக்கப்பட்டது. அதில், நீங்க அணில் முயல் எல்லாத்துக்கும் கருணையாக இருக்கீங்க, அதை கொஞ்சறீங்க, உங்களை விட்டு ஓடி விடாம பாத்துக்கிறீங்க. நான் வீட்டை விட்டு ஓடி வந்து பதினஞ்சு நாளா இருக்கேன். சில நாள் சாப்பிட்டது கூட கிடையாது. நான் கஷ்டப்படுறேன், நீங்க என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. பதில், இங்கே பாரு, எனக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. இறைவன் எனக்கு அதை கொடுக்கல. நான் என்ன செய்ய? எப்படி உன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? ஜனங்களா என்னை மகரிஷின்னு கூப்பிடறா, அப்படி நடத்துறா. ஆனா நான் என்னை மகரிஷியா பாக்குறது இல்லை. எனக்கு எல்லோரும் மகரிஷி தான். சின்ன வயசுலேயே இறைவனை தேடி வந்திருக்க நல்லது. அவனையே பிடிச்சுக்கோ. கடமையை பலன் எதிர்பார்க்காம செய். அதுதான் நீ செய்ய வேண்டியது எல்லாம். டாக்டர் சையது கேட்டார், கேள்வி, அவித்தை எப்படி ஏற்படுறது? பதில், அவித்தைனா மாயைதான். இல்லாததுதான் அவித்தை, அஞ்ஞானம். இல்லைங்கிறப்போ கேள்வியே இல்லை. கேட்கணும்னா இப்படி கேட்கலாம், யாருடையது மாயை, யாருக்கு மாயை? கேள்வி, அவித்தைனா என்ன? பதில், ஆத்மாவை அறியாமை. யார் ஆத்மாவை அறியாமை இருக்கா? ஆத்மாவே ஆத்மாவை அறியலையா? இரண்டு ஆத்மா இருக்கா? கேள்வி, பகவான் உலகத்தை எப்படி பார்க்கறீங்க? உங்கள ஒரு பகுதி ஆகவா? பதில், ஆத்மா மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. அறியாமையாலே வேறு வேறா தெரிகிறது. இரண்டு பொருளுக்கு உள்ள சம்பந்தம் மூணு விதமா இருக்கலாம். சஜாதியம் ஒரே ஜாதி, உலகம் ஆத்மா மாதிரி இன்னொரு ஆத்மா அப்படி இல்லை. விஜாதியம் வேற வேற ஜாதி, உலகம் ஆத்மாவை விட வேறு அப்படியும் இல்லை. ஸ்வகத பேதம் உள்ளடக்கியது, ஆத்மாவிலே உலகம் ஒரு பகுதி அப்படியும் இல்லை. கேள்வி, உலகம் ஆத்மாவில ஏற்படுற பிரதிபலிப்பா? பதில், பிரதிபலிக்கணும்னா ஒரு பொருள் இருக்கணும், அதை பிம்பிக்கிறதுக்கு அதை விட வேறா ஒரு வஸ்து இருக்கணும். ஆத்மாவில இந்த பேதமெல்லாம் இல்லை. கேள்வி, பகவான் உலகத்தை பார்ப்பீங்களா மாட்டீங்களா? பதில், பகவான் எதை சொல்றேன்? கேள்வி, என்னை விட உயர்ந்த ஆத்மா. பதில், உங்களோட ஆத்மாவை உணர்ந்தா எல்லா ஆத்மாவையும் உணர்ந்த மாதிரி. கேள்வி, நான் இதை பத்தி அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிறதுக்காக வரலை, உண்மையிலேயே அனுபவமா ஆத்மானா என்னன்னு தெரியணும், அதுக்கு உபதேசம் வேண்டிய வந்தேன். பதில், தெரிஞ்சுக்கணும்னு தானே வந்தேன், அப்போ பேசித்தான் ஆகணும். எல்லாத்தையும் விட்டுடுங்கோ, உங்க தூக்கத்தை எடுத்துக்கோங்கோ. தூங்கும்போது பந்தப்பட்டிருக்கிறதா ஏதாவது நினைப்பு இருக்கா? அப்போ முக்தி அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ உடம்பு இருந்ததா? பந்தங்கிறது உடம்பு சம்பந்தப்பட்டதோடைய தான் ஏற்படுறது. உடம்பு இல்லைன்னா பந்தம் இல்லையே. எதுல யாரை பந்தப்படுத்துறது? அப்போ இதெல்லாம் உங்களுடைய விழிப்பு நிலையிலே தான் ஏற்படுறது. யாருக்கு இந்த பந்த சிந்தனை வந்ததுன்னு பாருங்கோ. கேள்வி என் மனசுக்குத்தான். பதில், மனம்னா என்னன்னு பாருங்கோ. அதுல இருந்து நீங்க வேற, நீங்க மனசு இல்லை, இப்போ இருக்கே அதுதான் ஆத்மா. கேள்வி, பகவான் பரிணாம கொள்கையை ஒத்துக்கிறீங்களா? பதில், பரிணாமம்னா ஏதோ ஒண்ணு வேற ஏதோவோ ஆகணுமே, வேதமே இல்லைங்கிறப்போ எங்கே பரிணாமம்? கேள்வி, அப்போ ஏன் கிருஷ்ணர் சொல்றார் பல பிறவிகளுக்கு பிறகு சாதகன் ஞானம் பெற்று என்னை தெரிந்து கொள்கிறான், அப்போ பரிணாமம் இருக்குதே? பதில், கீதை எப்படி ஆரம்பிக்கிறது? நீயும் இல்லை, நானும் இல்லை, யாரும் இல்லை, எதுவும் பிறக்கலை, எதுவும் இறக்கலை. அப்போ உண்மையிலேயே இங்கே பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, நீ பார்க்கிற எதுவும் இல்லை, உள்ள பொருள் உள்ளபடியே இருக்கு. நான் இதை முதல்ல ஆதித்யனுக்கு சொன்னேன்கிறார். அதுக்கு அர்ஜுனன் கேட்கிறான், நீ ஆதித்யனுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்க முடியும்? அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனன் தன்னை உடம்பாத்தான் பார்க்கறான்னு புரிஞ்சு கொண்டு அவன் பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். நீங்க சொல்றது அந்த பக்குவத்துல இருக்கிறவாளிடம் சொல்றது. உண்மையிலேயே இங்க பந்தமே இல்லை, யாரும் பந்தப்படல, யாரும் முக்தி அடையல. ஒரு ஞானிக்கு தானும் இங்க முக்தி அடையல, யாரும் இதுவரைக்கும் அடையவும் இல்லைன்னு தெரியும். கேள்வி, அப்போ எல்லோரும் முக்தி அடைஞ்சுதான் இருக்கோமா? பதில், எல்லோருங்கிறதே பொய். அப்புறம் எங்கே முக்தி அடையிறது? பந்தம்னு ஒண்ணு உண்மையிலேயே இருந்தாத்தான் முக்தின்னு ஒண்ணு உண்மை. பந்தம்னு ஒண்ணு இல்லைன்னா முக்தியும் இல்லை, முழு பொய். கேள்வி, ஆனா ஜென்ம ஜென்மாந்திரங்களை கடக்கிறதுக்கு பல வருஷமா அபியாசம் பண்ணணும்ல? பதில், அபியாசம் எல்லாம் எப்பவும் இருக்கிற அமைதியை கொடு கெடுக்கிற தடைகளை நீக்கிறதுக்குத்தான். அதுக்கு பல வருஷம் எல்லாம் தேவையில்லை. இப்போவே இங்கேயே ஒரே அடியா தடுத்துடலாம். நீங்க எப்பவும் அபியாசம் பண்ணினாலும் பண்ணலைனாலும் உங்களுடைய சுவாபமான நிலையிலே தான் இருக்க, இதுவே சத்தியம். அப்போது ஒரு வேறு ஒருவர் கேட்கிறார், கேள்வி, அப்படின்னா ஏன் எல்லோரும் ஞானியாக மாட்டேங்கிறாங்க? பதில், அந்த அதே கேள்வியை நீங்க வேற வடிவத்துல கேட்கிறேன். ஏன் இந்த கேள்வி வர்றது? நான் சொல்றதை கேட்டுட்டு அடங்கிட வேண்டியது தானே. இப்படி அபியாசத்தை பத்தி கேள்வி எழறதாலே அதே உங்களுக்கு அபியாசம் வேணும்னு காட்டுறது. நீங்க அபியாசம் பண்ணுங்கோ, எந்த கேள்வியும் சந்தேகம் இல்லாம அடங்கி இருக்கிறது தான் நம்மளோட யதார்த்த நிலை. இறைவன் மனுஷனை படைச்சான், மனுஷன் இறைவனை படைச்சான். இறைவனும் மனுஷனும் நாம ரூப தோற்றத்தோட சமாச்சாரம்தான். உண்மையிலேயே இறைவனும் சரி மனுஷனும் சரி யாரும் படைக்கப்படல. தொடரும். ஓம்.